கோரிக்கை என்ன? எதுக்காக எலெக்ஷனை புறக்கணிக்கிறீங்க?
நாங்கள் வந்து திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம்பட்டம் புதுப்பாளையம் பகுதிக்கு பக்கத்தில் இருக்கிற அல்லியந்தல் கிராமத்தை சேர்ந்தவங்க. எங்கள் கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, எங்கள் கிராமமே மொத்தத்திலே சிறிய நிலப்பரப்பு கொண்ட ஒரு கிராமம். இந்த கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே 250 ஏக்கர் அளவில் சோலார் நிறுவனம் வந்து நிறுவப்பட்டுச்சு. இங்கே வந்து பெரும்பாலும் எல்லாருமே கால்நடை மேய்ச்சல் இதை தான் வருமானமாக கொண்டு வாழ்ந்துன்னு வராங்க இப்போ வரைக்குமே. இந்த சோலார் நிறுவனம் வந்ததுலேருந்து கால்நடை மேய்க்கிறதுக்கோ அவங்களுக்கு வாழ்வாதாரம் இல்லாமல் எல்லாருமே காலி பண்ணி முக்கால்வாசி பேர் வெளியூர்களுக்கு வேலை தேடி போயிட்டாங்க. இந்த சோலார் நிறுவனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 60,000 லிட்டர்லேருந்து 1 லட்சம் லிட்டர் தண்ணி வந்து அவங்க அந்த சோலார் பேனல் கழுவுறதுக்காக பயன்படுத்துகிறாங்க. ஏற்கனவே எங்கள் ஊர் வந்து வறண்ட நிலப்பகுதியாக தான் இருக்குது. இங்கே குடி தண்ணி ஆதாரம் கூட அது கூட இல்லாமல் தான் இருக்கிறோம். இப்போ வரைக்குமே குடிநீர் தேவையை வந்து பூர்த்தி செய்ய முடியாமல் தான் நாங்களும் தத்தளிச்சுட்டு இருக்கோம். இப்படியே இதே நிலைமை தொடர்னா எதிர்காலத்தில் எங்களுக்கு குடி தண்ணி கிடைக்குமான்றது கேள்விக்குறியாக இருக்கும். அது இல்லாமல் இப்போ 250 ஏக்கர் சோலார் நிறுவனம் அமைஞ்சது இல்லாமல் இப்போ எங்கள் ஊரை முழுசுமாக சுற்றி சோலாரே போட்டு மொத்தமாக வளைக்கிறதுக்கான திட்டத்தை வந்து தனியார் நிறுவனங்களை வந்து முன்னெடுத்தது இருக்குது. அந்த தனியார் நிறுவனத்தை கண்டித்து நாங்கள் இந்த நாடாளுமன்ற தேர்தலை முழுவதுமாக புறக்கணிக்கிறோம். இது வரைக்கும் யாரும் வாக்களிக்கிறதுக்காக வரல. பொதுமக்கள் எல்லாருமே ஒட்டுமொத்தமாக சேர்ந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலை இந்த காரணத்துக்காக நாங்கள் புறக்கணிக்கிறோம். அரசாங்கம் இந்த எங்களுடைய கோரிக்கையை ஏற்று இந்த சோலார் நிறுவனத்தை தடை செய்யறதுக்கான வழிவகை செஞ்சு தரணுன்றது ஒட்டுமொத்த பொதுமக்களுடைய கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கிறோம்.
அதிகாரிங்க யாராச்சும் இது வரைக்கும் வந்தாங்களா?
இது வரைக்கும் எந்த அதிகாரிகளும் எங்ககிட்ட பேச்சுவார்த்தைக்கு வரல. நாங்கள் மாவட்ட ஆட்சித் தலைவருக்கு கடிதம் கொடுத்துருக்குறோம், வட்டாட்சியருக்கும் கடிதம் கொடுத்துருக்குறோம், இப்போ அதான் பிடிஓ ஆஃபீஸுக்கும் கடிதம் கொடுத்துருக்குறோம். எங்கள் ஊராட்சி மன்ற தலைவர் சார்பில் எங்களுக்கு சோலார் நிறுவனம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கிராம சபையில் ஒரு மனதாக எல்லா பொதுமக்களால் ஒரு மனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்குது.